Tiruvallur மாவட்டம் சோழபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொடிப்பள்ளம்கிராமத்தில் வசிப்பவர் லிங்கம். லிங்கம் வீடு அமைந்துள்ள பகுதியில் நீர்நிலை புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து சிலர் வீடு கட்டி உள்ளதால் தண்ணீர் வெளியேற முடியாமல் மழைக்காலங்களில் பெரும் அவதிப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து பலமுறை வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அதிகாரியிடம் புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பொன்னேரி தாசில்தார் அலுவலகம் முன்பு லிங்கம் தன் குடும்பத்தாருடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த பொன்னேரி காவல்துறையினர் அவர்களை தாலுகா அலுவலக வாசலிலிருந்து வெளியேற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். இருப்பினும் விடாது தாலுகா அலுவலக நுழைவாயில் முன்பாக குடும்பத்தாருடன் அமர்ந்து தருணங்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் வலுக்கட்டாயமாக லிங்கத்தை பிடித்து தரத்தரவென இழுத்து வாகனத்தில் ஏற்ற முயற்சி செய்தனர். அப்போது லிங்கத்தாரின் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் கூச்சலிட்டு அலறி கத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பொன்னேரி தாசில்தார் மதிவாணன் அங்கு வந்து இதுகுறித்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் பொன்னேரி தாலுகா அலுவலகம் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
சார், என் ஊர் கொடிப்பள்ளம், திருநெல்வேலி வில்லேஜ், சோழவரம் ஒன்றியம், பொன்னேரி தொகுதி சார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தாசில்தார் இருக்க அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார். நீர் நீர் போடும்போதுல ஆக்கிரமிப்பு நிறைய ஆயிடுச்சு சார், எடுத்து கொடுங்க, எங்களுக்கெல்லாம் பாதிப்புன்னு. அவரும் வந்தார், பார்த்தாரு, எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்தாரு. ஏழு வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்தாரு சார். இது நாங்கள் உடனே எடுத்துடுறோம், நீர் நீர் போடும்பொழுது எல்லாரும் நோட்டீஸ் கொடுத்தாரு. மறுபடியும் இந்த இப்போ இருக்கிற தாசில்தார் வந்தார் சார். கிட்டத்தட்ட பத்து வாட்டி வந்து அவர் பார்த்துட்டு அவர் எந்த ஆக்ஷன் எடுக்கல. திருவள்ளூர்லேருந்து டிஆர்ஓ இங்கே வந்தார் பதினாறாம் தேதி. அவர்கிட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தேன். அவர் என்ன பண்ணார், இவர் கூப்பிட்டு, சார் இந்த ரிப்போர்ட்டை வந்து உடனே எடுங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அன்றைக்கி கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி எடுத்துடுறேன் அப்படின்றாரு. எங்களுக்கு லீவு நாளுன்னு தெரியாது சார், சொல்கிறாருன்ட்டு போயிட்டோம். இந்த ரிப்போர்ட்டை கொடுத்து ஆறாம் தேதி நான் கொடுக்குறேன், பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி விட்டு பதினெட்டாம் தேதி நானுன்ட்டு அந்த எதிர்பார்ட்டி எங்கள் மருமகனை விட்டேன் சார். கையில் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் தரோம். போலீஸ் ஃபுல்லாக அவங்க தான் சப்போர்ட் பண்ணு. வெட்டுப்பட்டுவன் நாற்பது நாள் ஜெயிலுக்கு இருக்கிறான் என் மருமகன். வெட்டுப்பட்டுவன் என் மருமகன் நாற்பது நாள் ஜெயிலுக்கு இருக்கிறான். நாங்கள் ஏழு பேர் ஒரு ரெண்டு மாதம் தலைமை வந்தோம் சார். சார் இன்றைக்கி தான் சார் பெயில் கிடச்சிது, இன்றைக்கி தான் எங்களுக்கு பெயிலே கிடச்சிது. போலீஸ் வந்து அவன் வீட்டில் ஒரு வெக்கில் இருக்கான், அந்த பொறுமக்கள் வீடு கட்டி வெக்கில். அவன் பண்ண வேலை போலீஸ் எல்லாம் அவன் இது பண்ணிட்டான். ரெண்டு மாசமா எங்களை ஒரு ஒரு ஊராக சுற்ற உள்ள போலீஸ் சுற்றி கித்தி இன்னைக்கு தான் பெயில் கட்சி வந்தோம். நானே கேட்குறேன், அந்த இடத்த எங்களுக்கு எடுத்து விடணும்.